கர்ச்சி பூஜையை முன்னிட்டு திரிபுரா மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், சதுர்தச தேவதையின் தெய்வீக ஆசீர்வாதம் எப்போதும் நம்மீது இருக்கட்டும் என்றும் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் இந்த பண்டிகை தரட்டும் என்றும் கூறியுள்ளார். இது அனைவரின் வாழ்க்கையையும் செழிப்புடனும் நல்லிணக்கத்துடனும் வளப்படுத்தட்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தரப்பினரின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு செயல்படும் ஒரே கட்சி பாஜக என்று அக்கட்சியின் தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாடு முழுவதும் ஆயிரத்து ஐநூறு பெரிய மற்றும் சிறிய அரசியல் கட்சிகள் உள்ளதாக கூறினார். எனினும் பெரும்பான்மையான கட்சிகளில் உள்கட்சி ஜனநாயகம் இல்லை என்றும் ஒரு குடும்ப வளர்ச்சியை கருத்தில் கொண்டே அந்த கட்சிகள் செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் மத்தியில் ஆளும் பாஜக அனைவரும் இணைவோம், அனைவரும் உயர்வோம், அனைவரின் நம்பிக்கையை பெறுவோம், நாட்டின் வளர்ச்சிக்கு அனைவரும் முயற்சிப்போம் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் செயல்பட்டு வருவதாக கூறினார். மத்தியில் மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள பிரதமர் மோடி தலைமையிலான அரசு லடாக் யூனியன் பிரதேசத்தின் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக நாடாளுமன்ற விவகாரம் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். லடாக் மாநிலத்தில் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் கார்கில் பகுதியில் மத்திய அரசின் திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், மத்திய அமைச்சராக பதவியேற்ற பின்பு முதல் முறையாக கார்கில் பகுதிக்கு வந்துள்ளதாகவும் இங்குள்ள கலாச்சார பாரம்பரியத்தின்படி பல துறைகளில் சுய வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்கு மத்திய அரசு உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்திற்கு காவிரியிலிருந்து நாள்தோறும் வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு முடிவு செய்துள்ளது. கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் துணை முதல்வர் சிவக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் அசோக் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தமிழகத்திற்கு நாள்தோறும் வினாடிக்கு ஒரு டிஎம்சி, அதாவது பதினோராயிரத்து ஐநூறு கன அடி தண்ணீர் திறக்க வேண்டும் என்று காவிரி ஒழுங்காற்றுக்குழு உத்தரவிட்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், கர்நாடக அணைகளில் போதிய அளவு தண்ணீர் இல்லாததால் நாள்தோறும் வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி தண்ணீரையே திறக்க முடியும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தில் திமுகவினருக்கு தொடர்பு இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் திமுகவினர் மூன்று பேருக்கு தொடர்பு உள்ளதாகவும் இதனால் இந்த உண்மையை மூடி மறைக்க காவல்துறை முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதன் காரணமாகத்தான் சரணடைந்த ஒருவரை காவல்துறை அவசர அவசரமாக என்கவுண்டர் செய்துள்ளதோ என்ற கேள்வி எழுகிறது என்றும், போலீஸ் காவலில் இருந்த கைதிக்கு துப்பாக்கி எப்படி கிடைத்தது என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை தமிழ்நாடு அரசு முறையாக விசாரிக்கவில்லை என்றும், தவறு செய்தவர்களை சட்ட ரீதியாக தண்டிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நேபாள நாட்டில் நிலச்சரிவு காரணமாக திருசூலி ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட ஐந்து பயணிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. சிமல்தால் பரத்பூர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக அங்குள்ள திருசூலி ஆற்றில் இரண்டு பேருந்துகள் அடித்துச் செல்லப்பட்டன. இந்த பேருந்துகளில் மொத்தம் ஐம்பத்தி ஓரு பயணிகள் இருந்துள்ளனர். அவர்களை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக நேற்று நாராயணி ஆற்றில் கண்டெடுக்கப்பட்ட மூன்று பயணிகளின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் மேலும் ஐந்து பயணிகளின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் அவர்களை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருகிறது. சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான வில்வித்தை போட்டியில் ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த முன்னூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வில்வித்தையை கிராமப்புற இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் இந்திய ஊரக விளையாட்டு சங்கம் சார்பில் சேலம் கந்தாசிரமம் பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் இப்போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த முன்னூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். பிகினர் உடன், ரெகர் அண்ட் காம்பவுண்ட் ஆகிய பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.